Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா sports அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் நடந்த ஒரு sports நிகழ்ச்சிகளின் தொகுப்பை பத்தி தான் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட சதீஷ் வந்திருக்காரு. சதீஷ், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எங்க இருந்து ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லி வெயிட்டிங்ல இருக்கேன். சொல்லுங்க, எதை பத்தி சொல்ல போறீங்க?
கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து cricket ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். நம்ம நியூசிலாந்து பிளேயர் கேன் வில்லியம்சன் வந்து ஒரு ட்ரீம் டீமை வந்து சொல்லியிருக்காரு. அந்த ட்ரீம் டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணு இந்தியர்கள் வந்து இடம் வச்சிருக்காங்க. அவர் யா யார் யாரெல்லாம் வந்து ட்ரீம் டீம்ல எடுத்திருக்காருன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆஸ்திரேலியன் பிளேயர் வந்து மேத்யூ ஹைடன் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித் எடுத்திருக்காங்க, மெக்ராத் எடுத்திருக்காங்க. அடுத்து வந்து இந்தியன் பிளேயர்ல பார்த்தீங்கன்னா வீரேந்திர சேவாக், சச்சின் டெண்டுல்கர், மகேந்திர சிங் தோனி எடுத்திருக்காங்க. அதுபடியாக பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவோட பிளேயர் ஏபி டிவிலியர்ஸ், இவர் இல்லாத டீமே இருக்காது, ஏன்னா அப்படி விளையாடக்கூடிய ஒரு பிளேயரு ஏபி டிவிலியர்ஸ் இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டேல் ஸ்டெயின் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருந்து ஒரு பெரிய வேகப்பந்து வீச்சாளர் எடுத்திருக்காங்க. அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷோயப் அக்தர் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இலங்கையோடைய ஒரு சுழற்பந்து வீச்சாளர் முத்தையா முரளிதரனும் இந்த டீம்ல வந்து இடம் வச்சிருக்காரு. இதுதான் இவரோட ட்ரீம் டீம்ன்ட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு கேன் வில்லியம்சன். ஜூன் இருபதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பிளஸ் இங்கிலாந்து மேட்ச் வந்து டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இந்த தொடரை வந்து நாங்க ரெண்டு லெஜண்டோட நேம்ல வந்து நாங்க தர்றதா வந்து சொல்லியிருந்தாங்க. யார் யாருன்னா சச்சின் டெண்டுல்கர் அண்ட் ஆண்டர்சன். அதாவது ஆண்டர்சன் டெண்டுல்கர்ன்ற மாதிரி தொடரை தரலான்னு சொல்லியிருந்தாங்க. பட் இதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா டெண்டுல்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லப்பா வேணாப்பா, என் பேர்ல எல்லாம் தர வேணாம், ஆல்ரெடி நீங்க பட்டோடின்ற நேம்ல தரீங்க, அந்த நேம்லயே கண்டினியூ பண்ணுங்க, எனக்கு இதுல வந்து என் பேரை போடுறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து icc தலைவர் ஜெய்ஷாவும் என்ன பண்ணியிருக்காரு, சரி ஓகே இதை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், நானும் இதுக்கு ஆதரவு தரேன்ட்டு ஆதரவு கொடுத்துருக்காங்க. இதனால வந்து ஐசிசியும் சரி அதே மாதிரி இங்கிலாந்து போர்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி நாங்கள் பட்டோடின்ற நேம்லயே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பட்டோடின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் பட்டோடின்ற நேம் தான் அவருடைய பே பிளேயர், அந்த பிளேயரோட நேமு. அவரை வந்து ஷார்ட்டா சுருக்கி பட்டோடின்ற தொடர் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மேட்சுக்கு வந்து பட்டோடின்ற தொடர்லேயே வந்து மேட்ச் வந்து நடக்க போகுது.
ஆக்சுவலா நீங்க சொன்னீங்க இங்கிலாந்து விசஸ் இந்தியா அந்த தொடர் வந்து ஆரம்பிக்க போகுது, இருபதாம் தேதி ஆரம்பிக்க போகுது, பட்டோடி தொடர்லயே நடக்க போகுது. சரி, ஓகே. இதுக்கு இடையில நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, செப்டம்பர் மாசம் இறுதியில வந்து women's world cup one day world cup வந்து ஸ்டார்ட் பண்ண இருக்காங்க சதீஷ். அது வந்து இந்தியாவும் இலங்கையும் சேர்ந்து தான் ஹோஸ்ட் பண்றாங்க. முதல் மேட்ச் செப்டம்பர் முப்பதாம் தேதி இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் தான் ஆரம்பிக்க போகுது. அந்த மேட்ச் பெங்களூர்ல நடக்கு. ஆஹ் அதற்கப்புறமா வந்து பாகிஸ்தானும் இந்தியாவும் விளையாடுற மேட்ச் வந்து கொழும்புல நடக்கு, அதாவது இலங்கையில நடத்துறாங்க. அதற்கப்புறமா வந்து ஒருவேளை பாகிஸ்தான் வந்து குவாலிஃபை ஆனாங்க அப்படின்னா, ஆஹ் அதை அரையிறுதி ஒண்ணுக்கோ அரையிறுதி ஒண்ணுக்கு குவாலிஃபை ஆனாங்க அப்படின்னா என்ன பண்றாங்கன்னா அந்த மேட்சை வந்து ஆஹ் கவுகாத்தி கவுகா அதாவது குவாலிஃபை ஆகலைன்னா கவுகாத்தியில நடக்கும், குவாலிஃபை ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த மேட்ச் வந்து கொழும்புல நடக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. முதல் அரையிறுதி வந்து நோ அக்டோபர் இருபத்தொன்பதாம் தேதி நடக்குது. அது வந்து எங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாவது அரையிறுதி வந்து முப்பதாம் தேதி நடக்குது. அது வந்து கவுஹாத்தியில தான் நடக்கு. அதுக்கப்புறமா ஃபைனல்ஸ் வந்து நவம்பர் ரெண்டாம் தேதி பெங்களூர்ல நடக்க போதா இல்ல கொழும்புல நடக்க போதாங்கிறது வந்து முதல் அரையிறுதியில பாகிஸ்தான் வின் பண்ணாங்கன்னா அதை பொறுத்து மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டேபிளை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாரும் இந்த வருஷம் நிறைய புது டீம் எல்லாம் வந்து கப் வின் பண்றாங்க. ஆர்சிபி வின் பண்ணாங்க, South Africa world test championship win பண்ணாங்க. அதே மாதிரி இந்தியா இந்த வருஷம் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ கண்டிப்பா அதை பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இதை வந்து நம்ம தொடாம போக முடியாது. அதை வந்து சவுத் ஆப்பிரிக்கா இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு வின் பண்ணியிருந்தாங்க. ஒரு பெரிய கொண்டாட்டங்கள்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இதுல இப்போ என்னடா புதுசா சொல்ல போறேன்னா, அதை நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து ஐசிசிட்ட கோரிக்கை வச்சிருந்தாங்க. பட் ஆனா அதை icc நிராகரிக்கிற மாதிரியான தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடக்க போறதாகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடக்க போறதாகட்டும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நடக்க போறதாகட்டும், எல்லாத்தையுமே வந்து இங்கிலாந்து தான் நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியே வந்திருக்கு சதீஷ். ஆனா இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. அதை வந்து செப்டம்பர் மாசம் நடக்க போற சிங்கப்பூர்ல நடக்க இருக்க icc மீட்டிங்ல வந்து அந்த குழு வந்து வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்திருக்கு. ஏன் ரீசன் அப்படின்னா, அவங்க வந்து டெஸ்ட் cricket மேல இருக்கிற ஒரு இதுவும், அது இல்லாம ஒரு ரசிகர்கள் வந்து எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுறாங்க, ஒரு கிரவுண்டோட ஸ்பெசிலிட்டி அண்டு ஒரு கூட்ட நெரிசல்கள் எந்த அளவுக்கு இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கணக்குல வச்சு தான் இங்கிலாந்துல நடத்துறதா சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது செப்டம்பர்ல தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நேபாளுக்கும் நெதர்லாந்துக்கும் நடந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து கேமை வந்து கொண்டு போயிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து வந்து ஒன் ஃபிஃப்டி டூ ரன்ஸ் வந்து அடிச்சிருந்தாங்க. நேபாளம் என்ன பண்ணாங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டூ ரன் அடிச்சு மேட்சை வந்து டை ஆக்கியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா நேபாள் வந்து பத்தொன்பது ரன் அடிச்சிருந்தாங்க, ஒரு விக்கெட்டை வந்து இழந்திருந்தாங்க. அதே நெதர்லாந்து வந்து விக்கெட் எதுவுமே இல்லாமல் பத்தொன்பது ரன் அடிச்சு டை ஆக்கிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து கேம் வந்து மறுபடியும் ரெண்டே ரெண்டாவது சூப்பர் ஓவருக்கு போயிருக்கு. அதுல நெதர்லாந்து வந்து பதினேழு ரன் அடிச்சிருந்தாங்க, ஒரு விக்கெட் இழப்புக்கு. ஆனா நேபாள் வந்து என்ன பண்ணாங்கன்னா அதையும் பதினேழு ரன் அடிச்சு மேட்சை வந்து டை ஆக்கிட்டாங்க. அடுத்து மூணாவது சூப்பர் ஓவர் நடந்திருக்குங்க. இந்த மூணாவது சூப்பர் ஓவரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நேபாள் வந்து ரன்னே அடிக்காம அதுக்கப்புறம் நெதர்லாந்து வந்து ஒரு ஆறு ரன் அடிச்சு மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் சூப்பர் ஓவரில் ஜீரோ ரன் எடுத்த டீமா வந்து நேபாள் வந்து இருந்திருக்காங்க. அதுதான் இந்த இடத்துல வந்து நடந்திருக்கு.
ஆமா, ஆக்சுவலா இதற்கு அடுத்து வந்து நான் சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து நிறைய மாத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்துச்சு. bcci யும் சரி ஐசிசியும் சரி. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போறது என்ன அப்படின்னா, ஜூனியர் உலகக்கோப்பை ஜூனியர் cricket டை பொறுத்த வரைக்கும் ஏஜுங்கிறது வந்து ஒரு சின்ன இதாகும். இவங்க வந்து பதினாலு வயசு தானா இல்லை பதினஞ்சு வயசா பதினாறு வயசான ஒரு கன்ஃபியூஷன்ஸ் நிறைய இருக்கும். அதனால வந்து இப்போ அதை டெஸ்ட் பண்றதுக்காக எலும்பு மூலியமா அந்த பரிசோதனை மேற்கொள்றதுக்கு நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க நம்ம bcci. எப்படி அப்படின்னா, ஒரு தடவை இப்போ நான் வந்து போய் நான் வந்து என் உதாரணத்துக்கு நான் போய் வந்து ஒரு எலும்பு பரிசோதனை மேற்கொண்டேன் அப்படின்னா என்னோட வயசை வந்து கால்குலேட் பண்ணிடுவாங்க. அந்த வயசுல இருந்து நெக்ஸ்ட் இயர் வரும்போது நான் கால்குலேட் பண்ண வேண்டாம். உதாரணத்துக்கு இப்போ வந்து என்னோட வயசு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு புள்ளி அஞ்சு, அதாவது அஞ்சுங்கிறது என்ன அஞ்சு அஞ்சு ஆறு மாசம் ஆகுது அப்படின்னா பதினாலரை வருஷம் ஆச்சு அப்படிங்கும்போது பதினாலு பதினாலு புள்ளி அஞ்சு அப்படி இருக்குதுன்னா என்ன வந்து பதினாறு வயதுக்கு உட்பட்டவரில் வந்து பதினஞ்சு புள்ளி அஞ்சு பதினாறு புள்ளி அஞ்சு வரைக்கும் விளையாடலாம். அதற்கு மேலே நீங்கள் போனாதான் விளையாட முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த இதை வந்து செட் பண்ணியிருக்காங்க. உமன்ஸ் cricket டை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜூனியர் உமன்ஸ் cricket டை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பதினஞ்சு வயதுக்கு உட்பட்டவர் தான், அதனால பதினாலு புள்ளி அஞ்சு பதினஞ்சு புள்ளி அஞ்சு வரைக்கும் நீங்கள் விளையாடலாம். அதற்கு மேலே தான் விளையாட முடியாது. இந்த ரூல் தான் முக்கியமான ரூல். இதை வந்து எல்லாருமே வந்து பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா பவுண்டரி லைன்ல நம்ம முன்னாடி பார்த்துருப்போம், பவுண்டரி லைன்ல போய் நிறைய கேச்சஸை வந்து தட்டி விட்டு தட்டி விட்டு பிடிக்கிற மாதிரியான கேச்சஸ்லாம் பார்த்துருப்போம். இனிமேல் அந்த மாதிரி கேச்சஸ் நீங்க பிடிக்க முடியாது. அது வந்து ஐசிசிஐ வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஏன் அப்படின்னா முதல்ல நீங்க ஒரு கேட்ச் பிடிக்கிறீங்க அப்படின்னா அந்த பால் தட்டி விட்டு பவுண்டரி லைனுக்கு போயிருச்சு அப்படின்னா ஒரு தடவை மட்டும்தான் நீங்க சான்ஸ் எடுத்துக்கணும். ரெண்டாவது தடவை சான்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து சிக்ஸர் ஆகவோ இல்லை ஃபோர் ஆகவோ தான் கணக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது வந்து ஆஸ்திரேலியாவில் நடந்த பிக் பாஸ் லீக்ல வந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அதனால இந்த இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ரூல், கன்கன்ஷன் சப்ஸ்டியூட். இதை வந்து நம்ம வந்து நிறைய பார்த்துருப்போம். ஒரு பிளேயர் வந்து இன்ஜுரி ஆகிட்டாரு அப்படின்னா அந்த பிளேயருக்கு பதிலாக அந்த சப்ஸ்டியூட் வந்து மாற்றி கொண்டு வர்றதுக்கான இது இருக்கும். இந்த ரூல் வந்து எதுக்கு இப்போ அதை வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா, இந்தியா நடந்த ஒரு மேட்ச்ல வந்து நம்ம சிவம் துபே வந்து ஒரு இன்ஜுரி ஆயிடுவாரு. இன்ஜுரி ஆனதுனால அவருக்கு பதிலாக சப்ஸ்டியூட்டா உள்ள கொண்டு வந்த பிளேயர் யாருன்னா ஹர்ஷித் ராணா. அந்த மேட்ச் வந்து ஒரு மூணு விக்கெட் எடுப்பாரு. ஸோ அது வந்து அந்த மேட்ச்லேயே ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். அதனால இப்போ என்ன தெளிவுபடுத்திருக்காங்கன்னா, நீங்க வந்து ஒரு பேட்ஸ்மேன் அடிபட்டு வெளியே போறாருன்னா அதுக்கு பதிலா ஒரு பேட்ஸ்மேன் தான் உள்ள வரணும். ஆஹ் இல்லாத பட்சத்துல ஒரு விக்கெட் கீப்பர்னா விக்கெட் கீப்பர் தான் வரணும், ஒரு பவுலர்னா பவுலர் தான் வரணும். இது ஆல்ரெடி இருந்தது தான். ஆனா இப்போ என்ன தெளிவுபடுத்திருக்காங்கன்னா, ஆஹ் அஞ்சு பேரை நீங்க முன்னாடியே கொடுத்துட்டு போயிடணும். அதாவது நம்ம ஐபிஎல் எல்லாம் பாக்குறோம்ல, இம்பாக்ட் பிளேயரா கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு போறாங்கல்ல, அதே மாதிரி அஞ்சு பேரை முன்னாடியே கொடுத்துருவாங்க. அதுல இருந்து இப்போ ஒரு எம் எஸ் தோனிக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னா அங்க தினேஷ் கார்த்திக் தான் ரீப்ளேஸ்மெண்டா உள்ள வர முடியும். எம் எஸ் தோனிக்கு பதிலாக விராட் கோலி உள்ள வர முடியாது. இந்த மாதிரியான இதை தான் வந்து இப்போ தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஆஹ் ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டருக்கு அடிபட்டு வெளியே போறாரு அப்படின்னா, அதாவது அந்த அஞ்சு சப்ஸ்டியூட் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பேட்ஸ்மேன், ஒரு விக்கெட் கீப்பர், அது இல்லாம ஒரு பவுலர், ஒரு ஸ்பின் பவுலர், அதாவது ஃபாஸ்ட் பவுலர், ஒரு ஸ்பின் பவுலர், அது இல்லாம ஒரு ஆல்ரவுண்டர் அப்படின்னு அஞ்சு பிளேயரை நீங்க கொடுத்துட்டு தான் விளையாட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரூலை கொண்டு வந்திருக்காங்க. இது எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னும் தெளிவா சொல்லலை. பாப்பு சீக்கிரமே நடைமுறைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி நிறைய ரூல்ஸ் வந்து மாத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரூல்ஸாலே நிறைய சர்ச்சைக்கு வந்து உள்ளானவர் வந்து பாத்தீங்கன்னா திக்வேஷ் ராத்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல்ல அவர் வந்து வார்னிங் வாங்காத மேட்சுகளே இருக்காது, ஃபைன் கட்டாத நிறைய மேட்ச் ஃபீ வந்து பாதி பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து நிறைய ஃபைனும் கட்டியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா உள்ளூர் போட்டியில டி டுவெண்ட்டி போட்டியில வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பாலுக்கு அஞ்சு விக்கெட்டை எடுத்து அசத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏழு விக்கெட்டை எடுத்திருக்காரு. இதை வந்து வந்து எல்எஸ்ஜி டீம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேஜில் வந்து வீடியோவாகவே விட்டுருக்காங்க. அதாவது டேலண்டாக ஒரு பிளேயர் வந்து எப்படி இருக்காங்க எங்கள் டீமோட பிளேயர்ன்றதையும் காமிச்சிருக்காங்க எல்எஸ்ஜி அணியினர்.
ஆஹ் உண்மையாவே வந்து அது ரொம்ப இதான விஷயம். நீங்க ஐபிஎல்லை பத்தி சொன்னதுனால ஐபிஎல் மாதிரி நடக்கிற ஒரு லீக் அப்படின்னா டேபிள் tennis ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த லீக் வந்து நேற்று வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குஜராத்ல இருக்கிற அகமதாபாத்ல தான் இந்த லீக் வந்து நேற்று ஃபைனல் நடந்துச்சு. இதுல மும்பை யூ மும்பா டீமும் வந்து ஜெய்ப்பூர் டீமும் தான் மோதுனாங்க. இதுல மும்பை இந்தியன்ஸ், அதாவது மும்பை யூ மும்பா, அதை வந்து யூ மும்பா மும்பை இந்தியன்ஸ் எல்லாம் இதாகும், யூ மும்பா அந்த டீம் தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிரைஸ் அமௌண்ட், அதாவது ஜென்ஸ்லையும் சரி லேடிஸ்லையும் சரி மென்ஸ் அண்ட் உமன்ஸ் ரெண்டுலையுமே வந்து மும்பை டீம் தான் வின் பண்ணியிருக்காங்க. அதுதான் குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். இதுல வந்து பிரைஸ் அமௌண்ட்டா பார்த்தீங்க அப்படின்னா மும்பைக்கு வந்து அறுபது லட்சம் பிரைஸ் அமௌண்ட் கிடைச்சிருக்கு. ரெண்டாவது இடம் பிடிச்ச ஜெய்ப்பூர் அணிக்கு ஒரு நாற்பது லட்சம் பிரைஸ் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. நேற்று முடிஞ்சிருக்கு. அந்த ஒரு சின்ன லீக் மாதிரி நடந்துச்சு, பட் ஆனால் ரொம்ப அழகா நடத்தி முடிச்சிருக்காங்க. இது வந்து ஐபிஎல் மாதிரி பிற விளையாட்டுகளையும் ஒரு ஊக்குவிக்கிறதுக்கான முயற்சியில இருக்கிறத இப்போ நம்மளால பார்க்க முடியுது சதீஷ்.
அதே மாதிரி நீங்கள் வந்து டேபிள் tennis ஐ பற்றி பேசிகிட்டே இருக்கும்போது குயின்ஸ் கிளப் சாம்பியன் tennis இல் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியை சேர்ந்த மரியா வந்து சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் வந்து இதோட ஃபைனல்ஸ் வந்து நடந்திருக்கு. இந்த ஃபைனல்ஸில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த அனிஷ்மோவாவும் மரியாவும் வந்து பல பரீட்சை நடத்தினாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மரியா வந்து ஆறுக்கு மூணு ஆறுக்கு நாலு என்ற நேர் செட் கணக்கில் வந்து மேட்சை வின் பண்ணி அந்த பட்டத்தை அடிச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க.
ஆக்சுவலா நீங்க இப்போ வந்து tennis ஐ பத்தி பேசும்போது நம்ம தமிழ்நாடே செலிப்ரேட் பண்ற மாதிரியான ஒரு ஈவெண்ட் வந்து chennai யில நடக்க போகுதுங்க. chennai ஓபன் tennis அது வந்து நடத்த போறாங்க. இது வந்து டபிள்யூடிஏ வந்து அஃபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அசோசியேஷனுமே வந்து இதை வந்து நேற்று வந்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணி தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து மூணு வருஷம் கழிச்சு chennai யில நடக்க போது ஒரு பெரிய ஈவெண்ட்டா ஆர்கனைஸ் பண்ண போறாங்க. அக்டோபர்ல ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்திருக்கு சதீஷ். எப்படி நடத்த போறாங்க அப்படின்னா ஒற்றையர் பிரிவுல முப்பத்தி ரெண்டு பேரும் இரட்டையர் பிரிவுல வந்து பதினாறு பேர்ஸாவும் ஆட போறாங்க அப்படிங்கறது தெரிஞ்சிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா இப்பதான் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்க அப்படின்னா செக் குடியரசோட லிண்டா இவங்க தான் வந்து சாம்பியன் பட்டத்தை வென்றிருந்தாங்க. chennai ஓபன் tennis ல வந்து இவங்க தான் சாம்பியன் பட்டத்தை வென்றிருந்தாங்க. இரட்டையர் பிரிவுல வந்து கனடாவோட கேப்ரியலாவும் பிரேசிலோட லூயிசாவும் தான் சேர்ந்து அந்த பட்டத்தை வின் பண்ணாங்க. இந்த வருஷம் யார் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தீங்க chennai யில் வந்து tennis வந்து நடக்க போகுது, அதாவது இன்டர்நேஷ்னல் லெவல் நடக்க போகுது சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் நம்ம sports மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து மினி ஸ்டேடியம்ஸ் வந்து நாங்கள் கட்டித்தர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து ஆத்தூர்லேயும் மேட்டூர்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மினி ஸ்டேடியம் கட்டுறதுக்கான அடிக்கலை வந்து காணொலி மூலியமா வந்து ஆஹ் திறந்து வச்சிருக்காங்க, அடிக்கலை நாட்டியிருக்காங்க. இந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக பார்த்துருந்தோம் டிஎன்சிஏல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு cricket கிரவுண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்றதையும் நம்ம பார்த்தோம். ரெட் ஹில்ஸ் ஏரியாவில் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து நிறைய இந்த மாதிரி cricket டுக்கு வந்து சரி, அதே மாதிரி sports க்கும் சரி நிறைய வந்து டெவலப்மெண்ட்ஸ் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும்.
நம்ம எல்லாருமே வந்து cricket அப்படிங்கிறத பத்தி தான் நிறைய ஒரு ரெக்கார்ட்ஸை பத்தி பேசியிருப்போம். இப்போ நான் ஒரு பேச போறது வந்து நம்மளோட நேஷனல் கேமான ஹாக்கி. அதை பத்தி ஒரு சின்ன சின்னன்னு இல்லை, ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு ஒருத்தர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியோட அவரோட நானூறாவது போட்டியில விளையாடி இருக்காரு மன்பிரீத் சிங். அவர் வந்து அவருக்கு இது நானூறாவது போட்டிங்க. ஒரு cricket ல நானூறாவது போட்டிங்கிறது எவ்வளவு பெரிய கேமோ, அதே மாதிரி ஹாக்கில நானூறாவது போட்டிங்கிறது வந்து ரொம்ப பெரிய கேம். ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா நிறைய கேம்ஸ் விளையாடி அவர் கொண்டு வந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இவரோட தலைமையில அண்டர் நைன்டீன்ல வந்து வின் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற எல்லா இதுலையும் இவரோட தலைமையில ஏசியா கப் ஆகட்டும், அண்டர் நைன்டீனோட கேப்டனாகவும் இவர் இருந்து செயல்பட்டிருக்காரு. இதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏசியா போட்டியை வந்து வின் பண்ணியும் கொடுத்துருக்காரு. தங்கம் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏசியா கப்போட தங்கத்தை வந்து இந்தியாவுக்காக வின் பண்ணி கொடுத்த ஒரு கேப்டன் அப்படின்னா மன்பிரீத். இதுக்கு முன்னாடி யாராவது இந்த சாதனையை படைச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஆஹ் இருக்காருங்க. இந்தியாவோட கேப்டனா இருந்த திலீப் திர்கி இவர் தான் வந்து படைச்சிருக்காரு. நானூத்தி பன்னெண்டு கேம் விளையாடி இருக்காருங்க. அவரோட சாதனை இன்னும் கொஞ்ச நாள்ல இவர் வந்து முறியடிச்சிருவாரு. அதுக்கான நெருக்கத்துல தான் இருக்காரு. ஆஹ் பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஹனுமந்த், நீங்கள் நிறைய வந்து tennis இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாக்கி, நிறைய sports அப்டேட்டை பற்றி நான் சொல்லிட்டு இருந்தீங்க. இதே மாதிரி நம்ம நிறைய ஷோஸில் வந்து பார்த்தீங்கன்னா sports அப்டேட் அந்தந்த வாரத்துக்கான அப்டேட் வந்து நிறைய சொல்லிட்டு இருக்கோம். இதே மாதிரி அடுத்த வாரத்தில் என்னென்ன அப்டேட்ஸ் வருதுன்றதை sports அப்டேட்டில் நாங்கள் வந்து சொல்கிறோம். இதோட நான் விடைபெறுகிறது நான் சதீஷ்.
மற்றும் அனுமந்த்.